வணக்கம். நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதகல் கிராமத்தின் சமூக முன்னேற்றத்திற்கும் புலம்பெயர் நாடுகளில் நலன்புரி சங்கங்களின் உருவாக்கத்திற்கும் உறுதுணையாக செயல்பட்ட மாமனிதர் அமரர் விசுவலிங்கம் பொன்னுத்துரை அவர்களின் திதியை முன்னிட்டு அவரை நினைவு கூறும் வகையில் பிரான்ஸ் நாட்டில் வசித்து வரும் அவரது மனைவி திருமதி இரத்னேஸ்வரி பொன்னுத்துரை அவர்கள் மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு யூரோக்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இத்தகைய மனமுவந்த செயல் இல்லாத இடத்தில் இருந்தும் எளிய மக்களின் வாழ்வில் ஒளியை வாரி வழங்கும் செயலாகும். பற்பல சமூக நடவடிக்கைகளில் அவர் காட்டிய அர்ப்பணிப்பு எந்நாளும் மறக்க முடியாதது. அன்னாரது ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்வோம். தெய்வ புனிதத்தின் கீழ் அவரது ஆத்மா நித்திய சாந்தியில் வையட்டும். அவரது நற்கனிகள் நமது சமூகத்திற்கு வழிகாட்டியாக நிலைத்து நிற்பதாகட்டும். நன்றி, வணக்கம்.
நீ தேடக்கரிய என் அப்பாவே, அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனே.
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்கள் குடும்பத்தின் அரு.